முருக வரவேணும், ஆடுமயிலுடனாடி வரவேணும், வரவேணும் முருக வரவேணும், ஆடுமயிலுடனாடி வரவேணும்.
சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க. அப்பத்தா போல, ஆயா போல, ஆச்சி போல நீங்களும் ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக நிம்மதியாக இருப்பீங்க.
அண்டர்பதி குபேரமண்டபர குருமார் அண்டர் மனவை வீர அருள்மாற அன்பர்கள் கொண்டாட சங்கரன் உருவு ஐங்கரன் அடியார்கள் அருள்மாற மண்டலம் மறைபோரும் மின்முறையின் மஞ்சின மயனாரே நின்றாட மங்கையுடன் எளிதான இன்ப உலகம் ஐந்து மயிலுடனாடி வரவேணும்.
நீங்கள் பார்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கணும்னு அப்பத்தாவும் நினைப்பேன். இது காரைக்குடியில் எழுபத்தாறு ஊரில் செட்டிநாட்டில் நகர சிவன் கோயிலிலும் கொப்புடையம்மன் கோயிலிலும் அற்புதமான நவராத்திரி விழா தரிசனம்.
புண்டரிக விழியாண்ட அண்டர் மகள் மணவாள் பொந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்கு கடலுடனாகம் விண்டு வரைகள் சாடு பொன்பரவு கதிர்வீஸ் வடிவேலா தண்டரள மணிமார்வ செப்பனில் சிறிரூப தண்டமிழில் மிகுநேய முருகேசா சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியார் தன் சிறுவைதனில் மேவு பெருமாளே. வரவேணும் முருக வரவேணும், அடுமயிலுடனாடி வரவேணும், வரவேணும் முருக வரவேணும், அடுமயிலுடனாடி வரவேணும். வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. ஆனை முகவர்க்கு நேரிலே பத்து ஆறு முகவித்த அமரேசா ஆதி அரணுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணம் உரைத்த குருநாதா தானவர் குலத்தை வாழ்கொடு துணித்த சால் சதுர் மிகுத்த திரள் வீரா தாளினையுற்று மேவிய பதத்தில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. வானிழுபவிக்க மாலுமயனுக்கும் யாவருக்கும் அறியாத மாமதுரை சொக்கர் மாதுமை கழிக்க மாமையில் நடத்தும் முருகோனே. தேனெடு புணத்தில் மான்வெளி குரத்தி சேர மறுவுற்ற திரள் தோலா தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல்கொடு துணித்த பெருமாளே. வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, வாழ்வோடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. சீரார் பவளங்காள் முத்தம் கயிறாக ஏறார் பொன்பலகை ஏறி நிதமந்து நாராயணன் அறியா நாள் மலர்த்தால் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆறாமுதின் அருள்தால் இணைபாடி போரார் வேல்கண் மடவீர் பொன்னுஞ்சல் ஆடாமோ. மூன்றங்கிழங்கு நயனத்தான் மூவாத வான் தங்கு தேவர்களும் காணா மலரடிகள் தேன் தங்கி தித்தித்து அமுதூரித்தான் தெளிந்து அங்கு ஊன் தங்கி நின்று உருக்கும் உத்தர கோசமங்கை கோன் தங்கு இடைமருது பாடி குளமஞ்சை போன்றங்கண நடையீர் பொன்னுஞ்சல் நாடாமோ. முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குலாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளி தன்கருணை வெள்ளத்து மண்ணூற மண்ணும் மணி உத்தர கோசமங்கை மின்னேறும் மாடவியல் மாளிகை பாடி பொன்னேறு பொன்மலையீர் பொன்னூஞ்சல் ஆடலாமோ. நஞ்சு அமர் கண்டத்தன் நண்டத்தவர் நாதன் மஞ்சு தோய் மாட மணி உத்தர கோச.